சமூக நிகர்மை போராளி மாவீரன் இமானுவேல் சேகரன் காட்டிய வழியில் ஆதிக்கத்தையும் அடாவடித்தனத்தையும் தமது மரபு வழி போர்க்குணத்தால் முறியடிக்க களமாடிய, அதற்காக உயிரீகம் செய்த ஐயா செல்லத்துரை ஆசிரியர் அவருடைய நினைவிடத்திலும், அதனைத் தொடர்ந்து இந்த மண்ணின் மக்களுடைய விடுதலைக்காக களமாடி வீர வரலாறு படைத்து வரலாற்றில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மாவீரன் அண்ணன் சிக்கல் கணேசபாண்டியன் அவர்களுடைய நினைவிடத்திலையும், அண்ணன் வெள்ளையன் அவர்களுடைய நினைவிடத்திலையும், ராமநாதபுரம் நாடாளுமன்ற மக்களவை தொகுதியினுடைய வேட்பாளராக தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தில் பிறந்த நான் தமிழ் தேசிய வேட்பாளராக இந்த மண்ணிலே களம் கண்டிருக்கிறேன். எமது முன்னோர்களை வழிபட்டு என்னுடைய சமூக அரசியல் மீட்சிக்கான பயணத்தை இந்த மண்ணிலிருந்து நான் தொடங்குகிறேன். எனவே தேவேந்திரகுல வேளாளர் சமூக உறவுகள் தன்னுடைய வலிமையை உணர்ந்து தென் தமிழகத்தில் இருக்கக்கூடிய தனித்தொகுதி என்று சொல்லக்கூடிய நாகப்பட்டினத்திலையும் தென்காசியில் மட்டுமே தேவேந்திரகுல வேளாளர்கள் அரசியல் களம் காண வேண்டும் என்கிற ஒரு கட்டமைப்பை தகர்த்து பொது தொகுதியிலும் நாங்கள் போட்டியிடுவோம். குறிப்பாக திருநெல்வேலி, ராமநாதபுரம் மாவட்டத்தில் எந்த சமூகமும் இந்த எண்ணிக்கை வலிமையில் இல்லை. இதை இந்த சமூகம் உறவுகள் புரி புரிந்து கொள்ளணும். இன்றைக்கு ராமநாதபுரம், முதுகுளத்தூர், பரமக்குடி, அறந்தாங்கி, திருச்சுழி, திருவாடனை இந்த ஆறு சட்டப்பேரவை தொகுதிகளில் குறைந்தது குறைந்தது எழுபதனாயிரம் முதல் எண்பதனாயிரம் தொண்ணூறாயிரம் வாக்குகள் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்துடைய வாக்குகள் இருக்கிறது. ஏறத்தாழ நான்கரை லட்சம் வாக்குகள். இங்கே வெற்றி வாய்ப்பை ஒரு சமூகமே முனைந்து நின்றால், எப்படி ஓட்டப்படாரத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல வந்து ஒட்டுமொத்த சமூகமும் ஒருமுகமாக அங்கு இருக்கக்கூடிய நான்கு முனை போட்டியை பயன்படுத்தி கொண்டு தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தின் சார்பாக ஒரு சட்டமன்ற உறுப்பினரை தேர்ந்தெடுக்க முடிந்ததோ, அதே போல இந்த மண்ணின் மக்கள் மனம் வைத்தால் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரை தேர்ந்தெடுக்க முடியும். வெற்றி பெற்று விடுவோமா என்கிற கேள்விதான் இங்கே வரும். வெற்றியோ தோல்வியோ அடுத்த தலைமுறைக்கான அரசியலை, இருபத்தாறில் சட்டப்பேரவைக்கான வாய்ப்பை அனைத்து கட்சியும் இந்த சமூகத்திற்கான வாய்ப்பை மறுக்கிறது. குறிப்பாக பொது தொகுதியில் நம்மை நிறுத்துவதே கிடையாது. தேவேந்திர குல வேளாளருடைய பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை இன்றைக்கு நீர்த்து போக செய்திருக்கிறார்கள்.
அதை மீண்டும் புதுப்பித்து அதை உயிர்ப்பிப்பதற்கு இந்த களம் நமக்கான களமாக மாறியிருக்கிறது. எனவே காலமும் களமும் என்னை இந்த இடத்திற்கு கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறது. மாவீரன் இமானுவேல் சேகரன் அதிகாரத்திற்கு போக வேண்டும் என்ற கனவோடு, ஒரு வேட்கையோடு அரசியல் களம் கண்டபோது அவர் முளையிலேயே சூழ்ச்சியாலும் வஞ்சகத்தாலும் பகையாலும் கிள்ளி எறியப்பட்டார். அவர் தொடங்கிய அந்த பயணத்தை உங்களில் ஒருவனாக, உங்களுடைய உறவினனாக இந்த சமூகத்திற்கு இருபது ஆண்டு காலம் அறிவுத்தளத்திலே அரசியல் களத்திலே இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய, உழைப்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய செந்தில் மள்ளராகிய நான் சைக்கிள் பம்ப் சின்னத்திலே இங்கே களம் கண்டிருக்கிறேன். எனவே உறவுகள் இந்த நிலையை உணர்ந்து கொண்டு இந்த சமூகம் அரசியலில் அடையாளப்படுத்த பட வேண்டும். அதற்காக நீங்கள் எல்லாம் எதிரிகளுக்கும் இரண்டகர்களுக்கும் வாக்களித்து விடாமல் இந்த சமூகத்திற்காக உழைக்கக்கூடிய எனக்கு வாக்களிக்க வேண்டும் என்று மாவீரன் அண்ணன் கணேசபாண்டியனுடைய நினைவிடத்திலே, அண்ணன் வெள்ளையனுடைய நினைவிடத்திலே, ஐயா செல்லத்துரை ஆசிரியருடைய நினைவிடத்திலே வச்சு உங்களை இருகரம் கூப்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.